எல்லா புகழும் முருகனுக்கே. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரத்தின் விரத முறை. எப்படி நம்ம அந்த அன்னைக்கு விரதம் இருக்கணும், அந்த அன்னைக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், அன்னைக்கு என்ன பதிகம் படித்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், இது போன்ற எல்லா தகவலும் தான் இந்த பதிவில் இருக்குது. கொஞ்ச நாளாக நான் பதிவு கொடுக்காம இருந்தேன். இந்த பதிவில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் என்னால் தொடர்ந்து பதிவு கொடுக்க முடியல. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதை ரெக்கவர் ஆகிட்டு வரேன். வீடியோ தொடர்ந்து கொடுப்பேன். என்னுடைய ஆன்மீக இந்த சேனலுக்கு வந்து தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த panguniuthiram அப்படிங்கிறது 11/4/2025 அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு panguniuthiram நம்ம கொண்டாடப்பட உள்ளது சிறப்பாக எல்லா இடத்துலையும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த வருட panguniuthiram ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த நாள் murugan வழிபாடு செய்யறது அதி விசேஷமான பலன்களை தரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு மீன ராசியில சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி ஆகிய நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்று கூடுற யோகம் சேர்ந்து இருக்கிறது. இந்த உத்தர நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு வாழ்க்கையில் நம்ம கீழ் நிலையில் இருக்கிறவங்க கூட சீக்கிரமாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம மேலே உயர்த்தி விடக்கூடிய நட்சத்திரம். வீட்டில் இருக்கிற பரணைகளுக்கு உத்தரம் என்று ஒரு வார்த்தையும் இருக்குது, எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் இந்த உத்தர நட்சத்திரத்தை விடாமல் நம்ம பிடிச்சிக்கணும். முருகர் வழிபாட்டை நம்ம நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயம் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி விடலாம். இவ்வளவு சிறப்புகள் மிக்க இந்த panguniuthiram இந்த ஆண்டு 11/4/2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்குது. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 ஆரம்பித்து நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமை 4:11 மணி வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலையில் 4:13 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:05 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதியும் இருக்குது. இருந்தாலும் panguniuthiram நட்சத்திரம் அடிப்படையில் தான் நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிறதால 11ஆம் தேதி நம்ம கொண்டாடுறோம். இந்த விரதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் தேதி அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சிருங்க. அந்த அன்னைக்கு முழுவதும் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருமுருகாற்றுப்படை, திருப்புகழ். இந்த அன்னைக்கு திருப்புகழ் படிக்க நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவீங்க. அந்த ஒரு நிகழ்வு வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி நூல்களை எல்லாம் நம்ம படிக்கலாம். முடியாதவங்க ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து பூஜை பண்ணலாம். இதனால் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனமானது இறைவனையே நினைச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா உண்மை. பங்குனி உத்திர நாள் நம்ம ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு அல்லது பால் பழம் முழுவதும் ஒரு நாள் ஃபுல்லாக பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருந்தாலும் இருக்கலாம். வயதானவர்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாரும் வந்து இதுக்கு விதிவிலக்கு. அவங்க வந்து இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். பால் பழம் எடுத்துக்கிட்டு உடல்நலம் பாதிக்கப்படாமல் இருக்கிறவங்க, நல்லா இருக்கிறவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாம் பூஜை செஞ்சு முடித்த உடனே மாலை நேரத்தில் murugan கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து செவ்வாய் ஓரையில் நீங்கள் பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வைக்கிறோம் இல்லையா, வெற்றலை தீபம் ஏற்றுவோம் அந்த அன்னைக்கு. அந்த அகல் தீபத்தில் பஞ்சகவ்ய விளக்கை வச்சுட்டு நீங்கள் வந்து நெய் விட்டுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு உயரத்தை நீங்கள் அடையலாம். இந்த அன்னைக்கு நம்ம வைக்க வேண்டிய முருகனுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருபாகம், அதாவது கடலை மாவினால் செய்வாங்க. இது கடலை மாவினால் செய்யப்பட்ட இந்த திருபாகத்தை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கணும். அடுத்தது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணணும். தேனும் தினை மாவும் வச்சும் நெய்வேத்தியம் பண்ணணும். இதில் உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை வச்சு நீங்கள் பண்ணுங்கள். எதுவுமே எங்களால் பண்ண முடியல, நாங்கள் வேலைக்கு போகிறவங்க, லீவு கிடைக்கல அப்படின்னா செவ்வாழை பழம் நிவேதனம் வச்சுருங்க. இல்லை தான் வெறும் நீங்கள் வந்து பானகம் நெய்வேத்தியம் வச்சு கூட நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இதில் தவறு எதுவும் கிடையாது. அந்த அன்னைக்கு சரடு மாற்றிக்கிறவங்க நீங்கள் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கோவில்களுக்கு போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணிவிட்டு அந்த மரத்துக்கு வந்து நீங்கள் வந்து தாலி சரடு கட்டிட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். அல்லது கோவில்லையே கூட நீங்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு மாலை நேரத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த அன்னைக்கு திருமணம், முருகப்பெருமானுடைய திருமணம் அப்படிங்கிறதால வடை பாயசத்தோடு நீங்கள் சாதம் சாப்பிடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற Seyon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி, வணக்கம்.